நேர்கள் அனைவரையும் மற்றொரு IPL score விவரங்களோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் ஒரு விறுவிறுப்பான போட்டி நிறைவு பெற்றிருக்கிறது. ராஜஸ்தான் ராயல் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் ஒரு பலம் வாய்ந்த போட்டி ஒன்று நிறைவு பெற்றிருக்கிறது. இன்றைய தினமும் கூட சென்னை சூப்பர் கிங் ரசிகர்களை ஏமாற்றி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய தினமும் கூட ராஜஸ்தான் ராயல் அணியோடு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மிகவும் பலமாக விளையாடி எப்படியாவது நாங்கள் வென்றுவிட வேண்டும் என்பதற்காக இந்த போட்டியிலிருந்து அவங்க கடுமையாக விளையாடி இருந்தாங்க. ஆனால் கடைசியிலே தோல்வியை தான் தழுவிக்கொண்டாங்க. முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, அதே கடைசி ஓவர், அதே தோனி, அதே ஜடேஜா, இரண்டாவது முறையாக CSK வெற்றியை பறித்த சந்தீப் சர்மா. யாருங்க இந்த சந்தீப் சர்மா? எல்லோருடைய மனதிலும் இப்ப எழுந்திருக்கிற கேள்வி இதுதான், யார் இந்த சந்தீப் சர்மா? 2023ஆம் ஆண்டு IPL தொடரில் CSK அணிக்கு எதிரான போட்டியில் ராஜஸ்தான் அணிக்காக ஆடி சந்தீப் சர்மா கடைசி ஓவரையே மாற்றி அமைச்சிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதே போலதான் இந்த வருடமும் 2025ஆம் ஆண்டு மீண்டும் தோனி ஜடேஜாவை இடையில வச்சு மறைச்சி கடைசி ஓவரில் CSK அணியின் வெற்றியை அப்படியே புழிஞ்சு பறித்தெடுத்த சந்தீப் சர்மாவை இப்போது ரசிகர்கள் பாராட்டி வருகின்றார்கள். இப்ப முக்கியமான விடயத்துக்கு வருவோம். 18வது IPL தொடரில் 11வது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியினிடம் 6 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் CSK அணி தோல்வியை சந்தித்தது. இது பெரும் ஒரு இழப்பாகும். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் அணி நிதிஷ் ராணாவின் அதிரடி ஆட்டத்தினால் 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 182 ஓட்டங்களை குவித்திருந்தன. இதன் பின்னர் வந்த CSK அணியினர் 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 176 ஓட்டங்களை மாத்திரமே சேர்த்து தோல்வி அடைந்தன. 2021ஆம் ஆண்டுக்கு பின்னதாக 175 ஓட்டங்களுக்கு மேல் நிறைக்கப்பட்ட இலக்குகளை CSK அணி ஒரு முறை கூட வென்றதில்லை என்ற சாதனையை இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது CSK. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.